ஹலோ மக்களை, திரு லக்ஷ்மி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம திருவும் லக்ஷ்மியை இப்படி ஏமாற்றிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியோட திவ்யா கூட என்கேஜ்மெண்ட்டுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம மயிலும் திருவை சமாதானப்படுத்தும் போது மயிலு திரு லக்ஷ்மி சேர்ந்திருந்த மாதிரி உள்ள கல்யாண ஃபோட்டோவை பார்த்துடுறாங்க. அதை பார்த்த உடனே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ இந்த மகா தான் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு தெரிய வருது. இனி நம்ம திரு என்ன ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. வீடியோக்குள்ள போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம திருவும் லக்ஷ்மி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது மயிலும் திருக்கிட்ட வந்து, இத்தனை வருஷத்துல நீ இவ்வளோ கலங்கி போய் நான் நின்று பார்த்ததே இல்லை திரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கும் திவ்யாவுக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. இந்த சமயத்தில் இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்காத. இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போறாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஏதாவது ஒன்று சொதப்பிடாத திரு அப்படின்னு சொல்லிட்டு திருவை சமாதானப்படுத்துறாங்க. திருவோட மனசு கேட்கவே இல்லை, ஒரு குற்ற உணர்ச்சியாவே இருந்துட்டு இருக்கு. இல்லை அந்த லக்ஷ்மி எங்கே தான் போயிருப்பான்னு தெரிய மாட்டேங்குது, அவளை ஏமாத்திட்டோமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஏதோ வருத்தமா இருக்குன்னு சொல்லும்போது மயிலும் இப்போதைக்கு அதை பத்தி யோசிக்காதுன்னு திருவை சமாதானப்படுத்துறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம மயில் இருக்கும்போது மகாவை கவனிக்கிறாங்க. மகாவை பார்த்த உடனே, என்ன மகா நீ எப்போ இங்கே வந்த அப்படின்னு கேட்கும்போது மகாவும் இல்லை ரூம் கதவெல்லாம் திறந்துருச்சு, அதை பூட்டத்துக்காண்டி தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே நம்ம மயிலும் இந்த மகாவோட ஃபேஸே சரியில்லை, ஏதோ பதட்டமாகவே இருக்கா, ஏதோ நினச்சி மனசுல போட்டு குழப்பிட்டே இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வருது. மயில மகா கிட்ட வந்து, மகா ஏதாவது பிரச்சனையா, எதுனாலும் என்கிட்ட சொல்லு அப்படி சொல்லும்போது மகாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரத்தில் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுதுல, அதுக்கு நிறைய வேலையெல்லாம் இருக்கும்ல, அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. மயிலுக்கு புரிய ஆரம்பிக்குது, ஏதோ நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலும் சரி அந்த சமையல்காரங்களுக்கெல்லாம் துணி எடுத்து கொடுத்தாங்கல்ல அதை கொண்டு போய் கொடுத்துரு மகான்னு சொல்லிட்டு ஒரு பையை கொடுத்து அனுப்புறாங்க. மயிலும் அந்த இடத்துல இருந்து கிளம்பும் போது கரெக்டாக ஒரு ஃபோட்டோ இருக்கிறத கவனிச்சிடுறாங்க. என்னது இது ஃபோட்டோ புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்க்கறதுக்கு ட்ரை பண்ண போறாங்க. சரி இந்த ஃபோட்டோவில் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்க்கும்போது அதில் திருவும் லக்ஷ்மியோட மேரேஜ் ஃபோட்டோவை பார்த்துடுறாங்க மயில். அதை பார்த்த உடனே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது என்னது, அப்போ அந்த லக்ஷ்மினா திரு சொல்லிட்டு இருந்த பொண்ணு மகாதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ இந்த மகா எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்டு தான் திருவோட என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்காளா அப்படின்னு சொல்லி நம்ம மயில் யோசனை பண்ணும்போது அதான் அந்த லக்ஷ்மி அவ்வளோத்துக்கு சொன்னா, அந்த பொண்ணுனால எந்த பிரச்சனையும் வராது, அந்த பொண்ணு எப்போவுமே திருவோட வாழ்க்கையில வரவே மாட்டான்னு அவ்வளோ உறுதியாக சொன்னான்னா இது எல்லாத்துக்குமே காரணம் அதான் தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு மயில் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் கடவுளே, திருவோட வாழ்க்கையிலையும் மகாவோட வாழ்க்கையிலையும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேன், மகாவும் நல்ல பொண்ணு, அவனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திருவை நினச்சோம் மகாவை நினச்சோம் நம்ம மயில் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் திவ்யாவை பார்க்க போன நம்ம திருவும் திவ்யா திருக்கிட்ட வந்து, திரு நமக்கு சீக்கிரத்தில் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது, அதை நினச்ச எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குடா. இத்தனை வருஷமாட்டு நம்ம லவ் பண்ணிகிட்டே இருந்தோம், இப்போ தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யாவும் திருவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கும் போது திரு மனசில் போட்டு குழப்பத்தில் இருக்காங்க. சார் நம்ம திவ்யாவுக்கும் இப்படி ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிட்டு அவகிட்டேருந்து இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்கிறோமே, எந்த விஷயத்தையும் திவ்யா கிட்டேருந்து மறைக்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம். ஆனால் லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணக்கூடிய விஷயம் மட்டும் திவ்யாவுக்கு தெரிஞ்சுனா எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரு எல்லாத்தையும் யோசனை பண்ணி பார்க்கும்போது திவ்யாவும் திருவை பார்த்து, எதுக்கு திரு நீ இவ்வளோ டல்லாக இருக்க, நீ இந்த மாதிரி சோகமாக இருந்து நான் பார்த்ததே இல்லை திரு, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்கேஜ்மெண்ட் டென்ஷன் தான் வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. திவ்யாவும் விடுற மாதிரி இல்லை, இல்லை திரு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் போல, நீ தான் ஏதோ நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க, ஒழுங்காட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாலுமே நம்ம திரு சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது திருவும் நம்ம திவ்யாவை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம திருவும் மயிலை பார்த்து, என்ன மயில் இந்த மாதிரி நின்றுட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது மயிலும் அந்த ஃபோட்டோவை மறைச்சிடுறாங்க. திருவோட கண்ணில் மட்டும் இந்த ஃபோட்டோ படவே கூடாது, இத்தனை வருஷம் கழிச்சு திரு வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னா இந்த ஃபோட்டோ அவன் கண்ணில் படக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் மகா தான் லக்ஷ்மிங்கிற விஷயம் தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலும் அதை மறைக்கிறதுக்காண்டி ட்ரை பண்ணுறாங்க. திருக்கிட்ட சரி திரு நீ எதை நினச்சி கவலைப்படாத, அந்த பொண்ணுனால உனக்கு லைஃப்பில் எந்த பிரச்சனையும் வராது, அதனால தைரியமாக இந்த என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக முடியணும்னு சொல்லிட்டு நம்ம திருவை சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கவிதாவும் நம்ம கௌதம் கிட்ட ஃபோன் பண்ணி, என்ன கௌதம் நீ இப்போ ஆளெல்லாம் அரேஞ்ச் பண்ணல, அந்த ஆளெல்லாம் வந்துட்டாங்களா, திருவோட என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்காதானே அப்படி சொல்லும்போது கௌதமும், நீ எதுக்குமே கவலைப்படாத கவிதா, நான் நிறைய ஆட்கள் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணியாச்சு, நான் சொன்ன மாதிரியே திருவுக்கு என்கேஜ்மெண்ட் நடக்க போகிறதில்ல, அங்கே ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடக்க போகுது, நீ எதுக்குமே கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு நம்ம கவிதாவை சமாதானப்படுத்துகிறாங்க. இது எதுவுமே தெரியாமல் நம்ம காஞ்சனாவும் கவிதா கிட்ட வந்து, கவிதா இந்த அம்பிகா மட்டும் இந்த என்கேஜ்மெண்ட்டில் கலந்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளானை போடுறாங்க. அந்த ஜூஸ் கொடுத்த அந்த லேடி கிட்ட போய், சரி நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, அந்த அம்பிகா என்ன சாப்பிட்டாலுமே அந்த சாப்பாடில் மயக்க மருந்தை கலந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவை கொடுக்குறாங்க. அதுக்கு நீ தான் கரெக்டான ஆள், கரெக்டாக செய்து முடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கிட்ட சொல்ல போய் அவங்களும் சரிம்மா நான் அதை கவனமாக பார்த்துடுறேன் மேடம், கண்டிப்பாக அம்பிகா அம்மா இந்த இதில் கலந்துக்கவே மாட்டாங்க, அது நான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம காஞ்சனாவுக்கு ஒரு டென்ஷனாகவே இருக்கு, இந்த மகா இருக்க வரைக்கும் இது நடக்குமான்னு தெரியலை, என்ன நடந்தாலுமே நம்ம என்ன பிளான் பண்ணாலுமே கடைசி நேரத்தில் இந்த மகா வந்து சொதப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சனாவும் அம்பிகாவுக்கு மேலே ஒரு கண்ணு வச்சுட்டே இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம திருவும் அந்த ட்ரெஸ் எடுத்து பார்க்குறாங்க.
அப்பாவோட ஞாபகமாகவே இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை தான் நம்ம போட்டுட்டு என்கேஜ்மெண்ட்டில் கலந்துக்கணும்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. இது எதுவுமே காஞ்சனாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம இந்த அம்பிகாவனால தான் இவ்வளோ பிரச்சனை, மாப்பிள்ளை நம்ம சொல்கிறது எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை, அம்பிகா கண்டிப்பாக இந்த இடத்துல இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த திட்டத்தை போட்டு அம்பிகா சாப்பிட்றதுல மயக்க மருந்து கலந்து வச்சிடுறாங்க. அதே சமயத்தில் நம்ம மகாவும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திரு அவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல, என்ன நினச்சி இப்படி வருத்தப்படுறாங்களே, இவ்வளோ குற்ற உணர்ச்சியோட இருக்கிறதுக்கு என்னதான் காரணம் தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது திவ்யாக்காவுக்கும் திருவுக்கும் என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு மகா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது மயில் அந்த இடத்துல வராங்க. மயிலை பார்த்த உடனே மகாவும் சரி என்ன ஏதாவது வேலை உண்டா அப்படின்னு கேட்கும்போது மயிலும் மகா கிட்ட, மகா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், நான் கேட்கறதுக்கு நீ கண்டிப்பாக உண்மையை தான் சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மகாவும் அப்படி என்னன்னா என்ன விஷயம்னு கேட்கும்போது மயிலும் அந்த லக்ஷ்மிங்கிற பொண்ணு நீ தானே மகா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மகா அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னென்ன சொல்றீங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது மயிலும் எனக்கு எல்லாமே தெரிஞ்சிட்டுமா, நான் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இங்கே பாருன்னு அந்த ஃபோட்டோவை காட்டிடுறாங்க. ஃபோட்டோவை பார்த்த உடனே லக்ஷ்மி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இது எப்படி இவங்க கண்ணில் பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகும்போது மயிலும் நல்ல வேளை இந்த ஃபோட்டோ நான் பார்த்தேன், இது இது மண்டபத்தில் வேற யாராவது பார்த்துட்டாங்கன்னா இந்நேரத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மகாவும் என்னன்னா உங்களுக்கு தெரிஞ்சிட்டா என்னை மன்னிச்சிடுங்கன்னா, இத்தனை நாளாட்டும் உங்கள்கிட்ட மறைச்சதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க, எப்படியாவது இந்த வீட்டை விட்டே வெளியில போயிடணும்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சேன். ஆனால் என்னால் இந்த வீட்டை விட்டே போகிறதுக்கு முடியவே இல்லை. நானும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன், ஏதாவது ஒரு தடங்கள் வந்து மறுபடியும் இந்த வீட்டுக்கு வர மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம மயில் கிட்ட மகாவும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மயிலும் மகாவை பார்த்து நீ ரொம்பவே நல்லவ மகா, உனக்கு வாழ்க்கையிலும் இப்படி ஒரு பிரச்சனை ஆயிட்டே, திருவும் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணும்போது மகாவும் சரி இதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதுங்கன்னா, கண்டிப்பாக திவ்யா அக்காவும் ரொம்பவே நல்லவங்க, அதனால திவ்யா அக்காவும் திருவோட மேரேஜும் இந்த என்கேஜ்மெண்ட்டும் சிறப்பாகவே நடக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக தூரத்துலேருந்து யாருக்கும் தெரியாமல் நம்ம மகா அதை பார்த்துட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் கவிதா கௌதம் பிளான் பண்ணபடியே அந்த ஆள் மூலமாக நம்ம திருவுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது. நம்ம லக்ஷ்மிக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. நம்ம அம்மாவோட டைரியில் வேற ஒரு வாசகம் வந்துச்சு, திருவோட உயிருக்கு ஆபத்துன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோன்னு சொல்லிட்டு பதட்டமாக இருக்கும்போது நம்ம திருவுக்கு ஆபத்து வர்றதை பார்த்துடுறாங்க. மகா யாருக்கும் தெரியாமல் அந்த ஆபத்து வராமல் தடுத்துறாங்கன்னே சொல்லலாம். திரு திவ்யாவோட என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக முடியுதுன்னே சொல்லலாம்.